அடுத்ததாக ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாரு. திருடனின் கையை வெட்ட வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான். எவ்வளவு பெருமதியான பொருளை திருடினால் கையை வெட்ட வேண்டும்? புகாரியில் ஆயிரத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸ், அற்பமான கயிற்றை திருடினாலும் கையை வெட்ட வேண்டும் என்று உள்ளது. இப்போதைய காலத்தில் எதை அற்பமாக நாம் கருதுகிறோமோ அதை திருடினாலும் கையை வெட்டணுமா? மேலும் வலது கையை வெட்டணுமா, இடது கையை வெட்டணுமா? ஆதாரத்துடன் விளக்கம் தரவும் என்று ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக நாம் முஸ்லீம் சமூகத்தில் திருடனுடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த திருடனுடைய கையை பொறுத்தளவில் அது ஐந்தாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனத்தில் வஸ்ஸாரிக்கு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா பிமா கசப, திருடனும் திருடியுடைய கைகளை வெட்டுங்கள் அவங்க செஞ்சதன் காரணமாக. நக்காலம் மினல்லா, இது அல்லாவிடம் இருந்துள்ள ஒரு தண்டனை. வல்லாஹு அசீசுன் ஹக்கீம், அல்லாஹ் அறிந்தவன் மிகைத்தவன் என்று அல்லாஹ் சொல்றான். திருடனுடைய திருடியுடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. இதை தனிநபர் செய்ய முடியாது, ஒரு அரசாங்கம் செய்கிற வேலை. ஒரு அரசாங்கத்தில் அதிகார பொறுப்புல யார் இருக்கிறாங்களோ அவர்கள் இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அந்த சட்டத்தில் அரசாங்கத்தில் வச்சிருந்தால் இந்த சட்டத்தை அமுல்படுத்துவாங்க. தனி நபர்கள் எல்லாம் என்ன செய்ய முடியாது, இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாது. அப்படி புரிஞ்சு கொள்ளக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இஸ்லாமிய அரசாங்கம் தான், கவர்மெண்ட் தான் என்ன செஞ்சிச்சு, திருடனுடைய கையை வெட்டிச்சு. தனி நபர்களுக்கு யாருக்கும் வெட்டுறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்படலை. அப்படி வெட்டுறதா இருந்தா அது வந்து எந்த அளவிலான பொருளுக்கு வெட்டணும், அதனுடைய அளவுகோல் என்ன, எத்தனை பொறுமதியான ஒரு சொத்தை அவர் திருடினால் வெட்டணும் என்றதை தான் அந்த கேள்வியா கேட்கிறாரு. அந்த கேள்வியுடைய முதல் அம்சம். சில செய்திகள் வருது. எப்படி வருதுன்னு கேட்டா, திருடனே கை வெட்டணும் என்று வருது. ஆனா எந்த அளவு வெட்டணும் என்றதை சில செய்திகள் நமக்கு சொல்லுது. பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, துக்த உல் யது ஃபி ருப்இ தீனாரின் ஃபஸாஹிதன், ஒரு திருடனுடைய கை கால் தீனாருக்காக வேண்டி வெட்டப்படும், அதை விட மேல் திருடியதாக இருந்தாலும் அந்த கை வெட்டப்படும் என்று சொல்லப்படுது. ஒரு திருடனுடைய கை கால் தீனார் பொறுமதியான பொருளை திருடினால் வெட்டப்படும் என்பது அர்த்தம். ஒரு தீனார் என்பது அந்த காலத்தில் பன்னெண்டு திருகங்கள் பொறுமதி கொண்ட ஒரு பொருள். இதை இன்னும் சொல்ல போனால் நமக்கு புரிகிற மாதிரி சொல்றதா இருந்தால், ஒரு தீனார் என்பது கிட்டத்தட்ட அந்த காலத்தில் இருந்த அந்த பெறுமதியின் அடிப்படையில் பார்த்தால் நாலு தசம் கிராம் தங்கத்தின் எடையுள்ள பெறுமதி. நாலு தசம் கிராம் தங்கத்தின் எடையுள்ள பெறுமதி தான் ஒரு தீனார் என்பது. பொற்காசு, பொற்காசு ஒரு தீனார் என்றுவாங்க. அது பொற்காசினுடைய அளவு என்னன்னு கேட்டா நாலு தசம் கிராம் தங்கம். கிட்டத்தட்ட இலங்கையிட மதிப்புக்கு நாம் எடுத்தோம் என்று சொன்னா ஒரு கிராம் பவுன் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று நாங்கள் எடுத்தா நாலு தசம் என்றது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் போன்ற ஒரு பொறுமதி உள்ள ஒரு பொருளை குறிக்கும். இந்த ஹதீஸ்ல எப்படி சொல்லப்படுது? கால் தீனார் என்று சொல்லப்படுது. அதுல நாலில ஒன்று, நாலுல ஒன்று என்று சொன்னா அறுபதாயிரம் என்று சொன்னா பதினையாயிரம் ரூபா என்ற மாதிரி பொறுமதியான பொருளை யாராவது திருடினால் அவருடைய கை வெட்டப்படணும் என்று அர்த்தம் இந்த ஹதீஸின் படி. இதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிக்கிறாங்க. நான் இப்ப சொன்ன ஹதீஸ் சஹீஹுல் புகாரில் ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. இன்னும் ஒரு ஹதீஸ் எப்படி வருதுன்னு கேட்டா, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அன்ன யத சாரிக்கி லம் துக்தா அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா ஃபீ சமனி மிஜன்னின் ஹஜஃபத்தின் அவ் துர்சின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு திருடனுடைய கை வெட்டப்படவில்லை, எதற்காகவே தவிர தோல் கேடயம் அல்லது தோல் கவசத்தின் விலை மதிப்புள்ள ஒரு பொருளுக்காகவே தவிர ஒரு திருடனுடைய கை வெட்டப்பட்டதில்லை என்று சொல்லப்படுது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு திருடனுடைய கை வெட்டப்படுவதாக இருந்தால் தோல் கவசம் அல்லது தோலில் செய்யக்கூடிய ஒரு செய்யப்பட்ட ஒரு கேடயம் அதனுடைய பெருமதி வாய்ந்ததாக இருந்தால்தான் ஒரு திருடனுடைய கை வெட்டப்படும் என்றாங்க. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துடைய நடைமுறை. ஒரு செய்தியில வருது கால் தீனார் என்று வருது. அதாவது ஒரு தீனார் என்பது நாலு தசம் கிராம் தங்கம், அதுல கால்வாசி என்று சொன்னா கிட்டத்தட்ட ஒன்று தசம் சைபர் ஆறு போல வருது. இலங்கை காசு மதிப்புக்கு பார்த்தா ஒரு பதினையாயிரம் ரூபா போல வருது. மற்ற ஹதீஸ்ல என்ன வருது? ஒரு தோல் கேடயம் அல்லது தோலில் செய்யப்பட்ட ஒரு கவசம் என்று வருது. அப்ப இந்த கவச ஆடை தோலில் செய்யப்பட்ட ஒரு கேடயம் போன்ற பெருமதியான ஒரு பொருளா இருந்தா தான் ஒரு திருடனுடைய கை வெட்டப்படும் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இன்னொரு செய்தி அறிவிப்புல, அதாவது புகாரியில, இந்த செய்தி புகாரில ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது செய்தியா வருது. இதே செய்தி எப்படி வருதுண்டா, புகாரில ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணாவது செய்தியில லம் தகுன் துக்தஉ யது சாரிகி ஃபி அத்னா மின் ஹஜஃபத்தின் அவு துருசின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல தோல் கவசத்தை விட தாழ்ந்த பொருளுக்காக ஒரு திருடனின் கரம் துண்டிக்கப்பட்டதில்லை, அல்லது ஒரு தோல் கேடயம் அந்த பெருமதியான பொருளை தவிர ஒரு திருடன் திருடினால் கைவெட்டப்பட்டதில்லை. குல்லு வாஹிதின் மின்ஹுமா தூ சமனின். இந்த ஒவ்வொன்றும் தோல் கேடயமாக இருந்தாலும் சரி, தோலான கவசமாக இருந்தாலும் சரி, இது ஒவ்வொன்றும் விலை மதிப்பு மிக்கதாக இருந்தது. ஒரு சாதாரண பொருளுக்காக வேண்டியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருடண்ட கையை வெட்டினதில்லை. அப்ப இந்த விலை மதிப்புள்ள பொருட்களாக இருந்தால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை வெட்டினதா வருது. அதனுடைய மதிப்பை பத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தொட்டு ஒரு செய்தி வருது. எப்படி வருதுன்னு சொன்னா, இதை அப் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரில ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது செய்தியில, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதா ஃபீ மிஜன்னின் சமனுஹு சலாசத்து தராஹிம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோல் கேடயத்திற்காக வேண்டி ஒரு திருடனின் கையை வெட்டினார்கள். அதனுடைய பெருமதி சமனுஹு சலாசத்து தராஹிம், மூன்று திர்ஹம்கள் பெருமதியானதாக இருந்தது என்று சொல்றாங்க. இதை யார் சொல்றாங்க? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப இந்த தோல் கேடயத்துக்காகவே தவிர திருடண்ட கை வெட்டப்பட்டதில்லை என்று ஒரு குறைந்தபட்ச ஒரு பெருமதியை சொன்னாங்களே, அதனுடைய பெருமதியின் விலை என்ன? மூன்று திர்ஹம்கள், சலாசத்து தராஹிம், மூன்று திர்ஹங்கள் என்றாங்க. ஒரு திர்ஹம் என்று சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கிட்டத்தட்ட மூணு தசம் ஆறு கிராம்களை கொண்டதுதான் ஒரு திர்ஹம் என்பது. இப்ப இதுல வருது மூணு திர்ஹம் என்று வருது. மூணு திர்ஹம் என்று வந்தா பத்து தசம் எட்டு கிராம் வெள்ளி காசு, அதான் திர்ஹமுடைய அளவு. திர்ஹம் என்றா வெள்ளி காசு, தீனார் என்றா பொற்காசு. தீனாருடைய அளவு படி பார்த்தா நாலு தசம் ரெண்டு அஞ்சு கிராம் வருது. திர்ஹமுடைய அளவு படி பார்த்தா பத்து தசம் எட்டு கிராம் வெள்ளி என்று வருது. மூணு திர்ஹம்கள் கொண்ட ஒரு பொருளா இருந்தா அது வந்து அந்த பொருள் திருடினால் வெட்டப்படணும் என்று வருது, கை வெட்டப்படணும் என்று வருது. ஒரு திர்ஹம் என்பது கிட்டத்தட்ட மூணு தசம் ஆறு கிராம் வெள்ளியை எடையை கொண்டதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மூணு திர்ஹம்கள் என்று வந்தால் மூணு தசம் ஆறு கிராம் வெள்ளியிட மூணு மடங்கு பத்து தசம் எட்டு கிராம் வெள்ளி என்று வருது. ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை எவ்வளவு வருது? நூத்தி இருபத்தி மூணு ரூபா இலங்கை காசு படி பார்த்தா தற்போதைய நிலையில். அப்ப பத்து தசம் எட்டு கிராம் வெள்ளி அளவுல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் ரூபா தான் வருது. அப்ப ஆயிரத்தி முந்நூறு ரூபா பெறுமதியான ஒரு பொருளை திருடினால் கூட கையை வெட்டணும் என்ற மாதிரி இந்த செய்தி சொல்லுது. இப்ப இந்த ரெண்டும் ரெண்டு மூலப்பொருட்களை அடிப்படையாக கொண்டு சொல்வதனால ஒன்று பொற்காசை வச்சு சொல்லுது, இன்னொன்று வெள்ளி வெள்ளி காசை வச்சு சொல்லுது. அதனால இந்த பொற்காசும் வெள்ளி காசும் காலத்துக்கு ஏற்றாற்போல் அதனுடைய வித்தியாசங்கள் வந்து பெருகி கொண்டே வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பன்னெண்டு திர்ஹம்கள் தான் ஒரு தீனாராக இருந்தது. அப்ப நாலு நாலில் ஒரு கால் தீனார் என்று சொன்னா மூணு திர்ஹம் என்று வருது. ரசூலுடைய காலத்துல அது சரியா மெச் ஆகுது அந்த விலை மதிப்பு. ஆனா இந்த காலத்துல நாங்க எடுத்துக்கொண்டோம்டா திர்ஹமுடைய அந்த வெள்ளிக்காசினுடைய அளவும் தங்கத்தினுடைய அளவும் ஏராளமான வித்தியாசங்கள். மக்கள் இந்த மேலைய நாடுகளுடைய அந்த பொருளாதார திட்டங்கள்ல பலவிதமான சருகல் நிலை அல்லது பலவீனமான நிலைகள் காரணமாக தங்கத்தினுடைய விலையும் வெள்ளியினுடைய விலையும் கடுமையான ஒரு வேறுபாடு கொண்ட நிலையில் இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சரியான அளவுல இருந்துச்சு. ஒரு கால் தீனார் ரெண்டாங்க ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல. ஒரு தீனார் ரெண்டா பன்னெண்டு திர்ஹம், கால் தீனார் ரெண்டா மூணு திர்ஹம். அது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில சரியா ஒரு தோல் கவசமோ ஒரு தோல் கேடயம் என்று சொல்றாங்க. இது சரியா எப்படி வருது? மூணு திர்ஹம் என்று வருது. அது சரியா அந்த கால் தீனாருக்கு ஒப்பானதாக ஆகிவிட்டது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனையின் காரணமாக, பொருளாதார முறைமைகளில் உள்ள சிக்கலின் காரணமாக பலவிதமான கருத்து வேறுபாடுகள், பலவிதமான ஒரு ஏற்றத்தாழ்வு இந்த விலை தங்கத்தில் வெள்ளியின் விலையில் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த ரெண்டு அடிப்படை மூலங்களை வச்சு இந்த காலத்துல நாங்கள் என்ன செய்ய முடியாது, அந்த அடிப்படையை தீர்மானிக்க முடியாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலிருந்து அதே சரியான அளவின்படி பார்ப்பதாக இருந்தால் பன்னெண்டு திர்ஹம்கள் ஒரு தீனாராகவும், கால் தீனார் கால் தீனார் பொறுமதியான, அதாவது மூணு திர்ஹம் பொறுமதியான ஒரு பொருளுக்கு தான் கைகளை வெட்ட சொல்லி சொன்னாங்க. அப்ப அந்த பொற்காசின் அடிப்படையில் பார்த்தால் இரண்டு விதமான ஏற்றத்தாழ்வு இருப்பதனால இந்த காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில் அந்த ரெண்டு மூலப்பொருட்களையும் அடிப்படையாக கொண்டு அதனை முடிவு செய்யாமல் ஒரு தீனாரை அடிப்படையாக வச்சு அந்த முடிவை எடுக்கலாம் பேணுதலுக்காக வேண்டி. ஏண்டா விலை மதிப்புள்ளதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருடப்பட்ட பொருள் விலை மதிப்புள்ளதாக இருக்கணும் என்று கவனம் செலுத்தி இருக்கிறாங்கன்னு அந்த ஹதீஸ்ல ஒரு நிபந்தனையாக கூட வருது. அந்த அடிப்படையும் கவனத்துல கொண்டு இந்த தீனார் அடிப்படையாக வச்சு கால் தீனார், கால் தீனார் என்று சொன்னா ஒரு தீனார் வந்து நாலு தசம் ரெண்டு அஞ்சு கிராம் தங்கம் எடையுள்ளதாக இருக்கிறது. கால் தீனார் என்றால் அதனுடைய நாள் அதை நாலா பிரிச்சா ஒன்று தசம் சைபர் ஆறு என்ற அடிப்படையில் ஒரு கணக்கு வருது. ஒன்று தசம் சைபர் ஆறு கிராம் என்பது கிட்டத்தட்ட இலங்கை காசுப்படி ஒரு பதினாலாயிரம் ரூபா பதினையாயிரம் ரூபா பெறுமதியான ஒரு இடைப்பட்ட ஒரு நிலையில் வருவதனால இந்த அளவில் ஒரு பதினாலாயிரம் ரூபாய் அல்லது பதினையாயிரம் ரூபாய் போன்ற அளவில் ஒரு பொருள் திருடப்பட்டால்தான் அத்தகைய ஒரு திருட்டுக்கு கைகள் வெட்டப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு தீர்வாக நாங்கள் பார்க்கிறோம். இதை ஹதீசுகளை முரண்படாத விதத்தில் அழகிய முறையில் நாங்கள் ஜம்மு செய்து புரிந்து கொள்கிறோம். ஆனால் அந்த சகோதரர் என்ன கேட்கிறார் என்று சொன்னா, அந்த ஆறாயிரத்தி புகாரில் வரக்கூடிய ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாவது ஹதீஸை தொட்டு காட்டி அவர் என்ன கேட்கிறாரு, லான் அல்லாஹு சாரிக யஸ்ரிகுல் பைலத்த ஃபதுக்தஉ யதுஹு, அல்லாஹ் ஒரு திருடனுக்கு சாபத்தை ஏற்படுத்தட்டும், அவன் ஒரு மதிப்புள்ள விலை மதிப்புள்ள தலை கவசத்தை திருடுகிறான், அதற்காக அவனுடைய கைகள் வெட்டப்படுகிறது. வயஸ்ரிகுல் ஹப்ல ஃபதுக்தஉ யதுஹு, அவன் ஒரு கயிற்றை திருடுகிறான், அதற்காகவும் அவனுக்கு அவனுடைய கைகள் வெட்டப்படுகிறது என்று புகாரியில ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு அவர் சுட்டி காட்டுறாரு. புகாரில ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் இது வருது. அப்ப ஒரு கயிற்றை திருடினாலும் ஒருவனுடைய கை வெட்டப்படணும் என்று வருதே, அப்ப நாங்க இதை எப்படி புரிஞ்சு கொள்றது என்று கேட்கிறாங்க. அப்போ ஒரு கயிறாக இருந்தாலும் அதனுடைய பெருமதியும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில ஒரு மூணு திர்ஹம்கள் கொண்டதாக அந்த அளவில் ஒரு விலை மதிப்பு உயர் உயர்ந்ததாக இருந்தால்தான் அது வெட்டப்படுமே தவிர கயிறு என்பது மூணு திர்ஹம்களுக்கு குறைவான ஒரு பொருளாக நாங்கள் எடுக்கக்கூடாது. மூணு திர்ஹங்களுக்கு மேலான ஒரு கவச ஆடையையும் அல்லது மூணு திர்ஹங்கள் ஒரு பெருமதியான ஒரு கயிறையும் அவர் திருடினால் அவருடைய கைகள் வெட்டப்படணும் என்பதுதான் ஏனைய ஹதீசுகளையும் ஒருங்கிணைத்து நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவாக எடுக்கணுமே தவிர விலை மலிந்த நிலையில் மூன்று திர்ஹம்களுக்கு குறைந்த நிலையில் ஒரு கயிறாக நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதும் அந்த ஹதீசுகளிலிருந்து நாங்கள் என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அந்த அடிப்படையில் அந்த கால் தீனார் பொற்காசு, அதாவது ஒரு தங்கத்தில் பெறுமதியை அடிப்படையில் ஒரு பதினாலாயிரம் ரூபாய் அல்லது பதினையாயிரம் ரூபாய் பெறுமதியை கொண்ட ஒரு பொருளை திருடினால் கை வெட்டணும் என்ற முடிவுக்கு நாங்கள் வரணும். எந்த கையை வெட்டணும் என்று கேட்கிறாங்க. அதுல நேரடியாக வலது கையா இடது கையான்னு குறிப்பிடப்படலை. பொதுவாக கை என்று சொன்னாலே கையை கொடுன்னு ஒருத்தருக்கு கேட்கிறோம், உடனடியாக வலதை தான் கொடுப்பாரு. பொதுவாக கையை குறிக்கிறது வலதை தான் குறிக்கும். இடதை பயன்படுத்தணும் என்றால் அதை தான் பிரத்யேகமாக பயன்படுத்தணும். இடது கையை தாயன்னு கேட்டால் தான் இடது கையை யாரும் கொடுப்பாங்க. பொதுவாக கையை கொடு என்று சொன்னாலே வலது கையை தான் முற்படுத்துவாங்க. அப்ப பொதுவாக பிரத்யேகமாக சொல்லப்படாத நிலையில் பொதுவாக கை என்று வந்தாலே அது இடது கை இல்ல வலது கை என்பது நாங்கள் அனைவரும் புரிந்து கொண்டு வைத்திருக்கக்கூடிய விதத்தில் வஸ்ஸாரிக்கு வஸ்ஸாரிகத்து ஃபக்தஉ ஐதியஹுமா, அவர்களுடைய கைகளை வெட்டுங்கண்டா வலது கைகளை வெட்டுங்கன்னு தான் நாங்கள் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இடது கையண்டா பிரத்யேகமாக அது என்ன செய்யும், வரும் என்ற அடிப்படையில் வலது கையை தான் முதலில் வெட்டப்படும் என்பதையும் இஸ்லாத்தின் அந்த குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையிலிருந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.